Praise the Lord. இந்த புதிய நாளிலே தேவன் தம்முடைய அன்பின் கரத்தை நீட்டி உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் பதினேழு எட்டாவது வசனம், கண்மணியைப் போல என்னை காத்தருளும். ஹல்லேலூயா. பக்தன் ஆண்டவரை நோக்கி இவ்விதமாய் சொல்லுகிறார். அநேக ஆபத்துக்கள் நிறைந்த உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் படிப்பு நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ நாம் புறப்பட்டு போக்குவரத்திலே போய் வரும் பொழுதெல்லாம் இன்றைக்கு நமக்கு இந்த உலகத்துல பாதுகாக்கிறவர் ஆண்டவராகிய கர்த்தர் மாத்திரமே. ஒரு ஆபத்து வரும் பொழுது நம்முடைய கண்ணின் இமையானது கண்களை மூடி பாதுகாக்கிறது. இதே போல கர்த்தர் நம்மை கண்மணியை போல பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு எந்த தீங்கும் நம்மை மேற்கொள்ளாதபடி எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துக்களுக்கும் விபத்துக்களுக்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட பாதுகாப்பை கர்த்தர் நமக்கும் கொடுப்பார்.